Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜயினுடைய உத்தரவின் பேர்ல சத்தமே இல்லாம நிறைய உதவிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில நீலாங்கரையில சாலையோரம் உணவு கடை வைத்திருந்த வியாபாரியுடைய குடும்பத்தினர் புயல் மற்றும் மழையோட தாக்கத்தால எல்லா பொருட்களையும் இழந்து வாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சூழல்ல அவர்களுக்கு புதிதாக கடை வைப்பதற்கு தேவையான பாத்திரங்கள், மளிகை பொருட்கள், காய்கறிகள் அப்படின்னு இதை அத்தனையும் வாங்கி கொடுத்து மறுபடியும் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கான வேலையை தமிழக வெற்றி கழகத்தினர் செய்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக தமிழகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய ஃபெஞ்சல் புயலினுடைய தாக்கம் இன்னுமே சில இடங்கள்ல இருக்கு. அந்த வகையில சென்னையில பாதிக்கப்பட்ட, குறிப்பாக டிபி சித்திரம் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வரவழைத்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நிவாரண உதவிகளை வழங்கியிருந்தார். இது இருவேறு வகையான விமர்சனங்களை பெற்றது. விஜய் ஏன் களத்துக்கு வரல, நிவாரண பொருட்கள் வழங்குறதுனா களத்துக்கு தானே வரணும் அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இதை எதிர்க்கக்கூடியவர்கள் விஜய் மாதிரியான ஒரு பிரபலம் அந்த பகுதிக்கு வந்தாங்க அப்படின்னா அங்கு நிவாரண உதவி வழங்குவதை தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்திலும் கூட நிவாரண உதவியையும் தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக அதிக அளவுக்கு கூட்டம் தான் வரும். அப்போ உண்மையாகவே பாதிக்கப்படாதவர்கள் கூட நிறைய பேர் அந்த நிவாரண உதவிகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ யாருக்கு தேவையோ, யார் உண்மையாகவே பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கான உதவி கடைசி வரை கிடைக்காமலேயே போய்விடும். இதனாலதான் நான் வரல அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தார். இதைத்தான் பல்வேறு விமர்சகர்களும் சொல்வதை கேட்க முடிகிறது. குறிப்பாக புஷ்பா டூ படத்தினுடைய கதாநாயகன் அல்லு அர்ஜுன் சமீபத்துல கூட்ட நெரிசல், அதாவது அவருடைய படத்திற்காக கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்ததை பார்க்க முடிந்தது. அதற்காக நேற்று அவரை கைது செய்து சிறையிலும் வைத்திருந்தனர். இப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாகவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அந்த பயணத்தை தவிர்த்திருந்ததை பார்க்க முடிகிறது. இப்படி அந்த கட்சியினுடைய தலைவர் களத்துக்கு வரல அப்படின்னாலும் தொடர்ந்து மக்களுக்கான பணிகள், அரசியல் கட்சியாக இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதிலிருந்தே மக்களுக்கான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். குறிப்பாக மாணவர்களுக்கான நோட்டு புத்தகம் வழங்குவது, பேனா பென்சில் வழங்குவது, மக்களுக்கு உணவு வழங்குவது, வேட்டி சேலை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அதே போல நிலவேம்பு கசாயம் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் மருத்துவ முகாம்களையும் தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அதே போலதான் பிற கட்சிகளின் சார்பாக, குறிப்பாக இன்று தமிழக அரசு சார்பில் பல்வேறு இடங்களில் மருத்துவ முகாம்கள் போடப்பட்டு நிலவேம்பு குடிநீர், நிலவேம்பு கசாயம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து மக்கள் மத்தியில் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு ஆதரவு பெருகிக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது.
சில மாதங்களுக்கு முன்னாடி தலைவர் அவர்கள் கூழ் கடை திறந்து வைக்க உதவி கேட்டிருந்தேன். அது பண்ணி கொடுத்தாரு. நல்லபடியாக இது வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்போ மழையின் காரணமாக அது கொஞ்சம் முடியாதனால இட்லி கடைக்கு ஆதரவு கொஞ்சம் உதவி கேட்டிருந்தேன். உடனே பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே உங்களுடைய ஆதரவும் வெ thamizhaga vetri kazhagam ஆதரவும் அன்பும் தம்பி அனைவரும் வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் நிறைய.